அன்பு சொந்தங்களே, இன்றைய தினம் முல்லை மண்ணில் பிரம்மாண்டமாக திறந்து வைக்கப்படுகிறது AARA FASHION. AARA FASHION. ஆம், உங்கள் மனதுக்கு ரம்மியமான உடுப்புடவைகளை பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம்தான் AARA FASHION. AARA FASHION Mullaitivu. முல்லைத்தீவில் அமைந்திருக்கின்ற AARA FASHION இன்னும் இரட்டிப்பாக பல்மடங்காக உங்களுக்கான அத்தனை உடுப்புடவைகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய தினம் திறந்து வைக்கப்படுகிறது. AARA FASHION உரிமையாளருடைய அன்னையின் கரங்களால் இன்றைய தினம் சிறப்பாக திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்விலே முல்லைத்தீவு வாழ் மக்கள் ஏராளமானோர் கலந்து தங்களுக்கு தேவையான உடுப்புடவைகளை சிறப்பாக பெற்றுக்கொண்டார். இந்த தருணம் ஒரு மகிழ்ச்சியான தருணம். உள்நாட்டிலோ வெளிநாட்டிலோ நீங்கள் எங்கு இருந்தாலும் AARA FASHION மூலம் உங்களுக்கு தேவையான அனைத்து உடுப்புடவைகளையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை உங்களுக்கு மனமகிழ்ச்சியோடு அறியத் தருகின்றோம். AARA FASHION மூலம் இன்னும் பல்வேறு உபகரணங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அத்தனை விஷயங்களையும் நாங்கள் இன்னும் ஒரு பதிவிலே சிறப்பாக தருகின்றோம். உறவுகளே, இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்ட AARA FASHION முல்லை தீவிலே அநேகமான மக்களுடைய தேவைகளை நிறைவாக செய்யும் என நாங்கள் நூறு வீதம் நம்புகின்றோம். எனவே அனைத்து உறவுகளும் AARA FASHIONுக்கு வாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை புடவைகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள் சொந்தங்களே. ஏராளமான பணியாளர்களை கொண்டு நடத்தப்படுகின்ற AARA FASHION புடவையகம் மக்களுடைய தேவைகள் என்ன என்பதை நன்கு அறிந்து அதற்கேற்ற வகையிலே சிறப்பாக சேவைகளை செய்து வருகிறது. முல்லை மண்ணில் AARA FASHION. ஆம், அனைத்து சொந்தங்களும் வருகின்ற தை மாதத்தில் நடைபெறுகின்ற பொங்கல் விழாவிலே நீங்கள் உங்களுக்கான உடுப்புடவைகளை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? வாருங்கள், AARA FASHIONில் உங்களுக்கான அத்தனை உடுப்புடவைகளையும் நாங்கள் மிகவும் குறைந்த விலையில் நிறைவாக தர இருக்கின்றோம் சொந்தங்களே.
வணக்கம் Kalai Tharisanam உறவுகளே. இன்றைய தினம் நாங்கள் முல்லைத்தீவிலே நிற்கின்றோம். முல்லைத்தீவிலே என்னத்துக்காக நிற்கின்றோம் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். அது வேறு எதுவும் இல்லை, AARA FASHION, அதாவது சிறப்பாக இருந்த கடையை விட பிரமாண்டமாக திறந்து வைத்திருக்கிறார்கள். இங்கே சகல விதமான உடுப்புடவைகள், உங்களுக்கான வீட்டுக்கான அத்தனை விஷயங்களையும் ஒரே இடத்துல நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
நிறைய கஸ்டமர்கள் இன்று எல்லாம் வந்து கொண்டு போகிறார்கள். அவர்களிடம் நிறைய பேட்டியில் எடுத்திருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் கடையினுடைய உரிமையாளரை சந்திக்கின்றோம். வணக்கம் அண்ணா, எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
வணக்கம். ஓ இருக்கிறோம்.
சந்தோஷம். உண்மையில் இன்றைக்கு உங்களுடைய இருந்த கடை இந்த ரவுண்ட போட்டில் இருந்து நினைக்கிறோம் ஒரு நூறு மீட்டரில் இருந்தது.
ம் இருந்தது.
அந்த அதாவது உங்களுடைய பள்ளிக்கு முன்னால் இருந்தது.
பள்ளிவாசலுக்கு முன்னால்.
இப்பொழுது அதுக்கு பக்கத்திலேயே ஒரு இருபது மீட்டரில் நீங்கள் திறந்திருக்கிறீங்க.
ம் ஆ ஆ
அதாவது சிறப்பாக இடவசதிகளோடு நீங்கள் திறந்திருக்கிறீங்க.
ஆ
உங்களுடைய முல்லைத்தீவு கஸ்டமர், அதாவது இலங்கையினுடைய பல பாகங்களில் இருந்தும் வருவார்கள். அதை விட வெளிநாடுகளில் இருந்தும் கூட உங்களிடம் உடுப்புடவைகளை சகோதரர்களை அனுப்பி வாங்குகிறார்கள்.
ஆ வெளிநாட்டு கஸ்டமர்.
எல்லாருக்கும் இன்றைய தினத்தில் என்ன சொல்ல போகிறீங்க?
நாங்கள் வந்துட்டு இப்பொழுது அந்த அது ஒன்று சிறிய கடை. இது இப்போ நல்லா ஏசியெல்லாம் போட்டு நல்லா நிறைய வித்தியாசமான ஐட்டங்கள்லாம் நேரடியாக இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து இப்போ நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். மிக குறைந்த விலையில் எங்கேயும் நாங்கள் வந்துட்டு ரீசனபிளான விலை, எல்லோரும் எடுக்கக்கூடிய விலை, உடுப்பெல்லாம் நல்லா பாவிக்கும் அந்த மாதிரி விலையில் நாங்கள் இப்போ கஸ்டமருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கஸ்டமர் எல்லாரும் அனைவரும் சொல்லப்படாத அனைவரும் அனைவரும் கடைக்கு வாங்க, வந்து மலிவாக பெற்றுக்கொள்ளுங்க. நாங்கள் பரிசு திட்டமெல்லாம் வச்சிருக்கிறோம். ஜனவரி பதினெட்டாம் தேதி அதை குலுக்குவோம். டென் தௌசண்டுக்கு மேலே வாராக்களுக்கு வவுச்சர் கொடுப்போம். அதை குலுக்கல் முறையில் உங்கள் மூலமாக நாங்கள் அதை தெரிவு செய்வோம்.
நிச்சயமாக கலை தரிசனத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகளை தொடர்ந்து பாருங்கள். பரிசு பொருள்ன்றது சும்மா சின்ன சின்ன பரிசு பொருள் அல்ல. வாஷிங் மிஷின், அதை விட நிறைய டிவியும் இருக்க பொருள்.
முதலாம் பரிசு அதை காட்டலாம் நீங்கள் அந்த இருக்கு
ஓ அந்த அதை நாங்கள் இந்த இடத்துல காட்டுவோம். இந்த இந்த வீடியோவோட சேர்த்து நாங்கள் நினைத்து விடுறோம்.
கா
தொடர்ந்து பாருங்கள். உண்மையில் மிக பிரமாண்டமான எங்களால் வாங்க முடியாத அளவுக்கான அந்த ப்ரைஸ் பொருள் எல்லாம் இருக்குது. நீங்கள் அது எல்லாத்தையும் ஒரே கூட கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஆரா ஃபேஷன் வாங்க, மலிவாக தருவார்கள்.
வாங்க, நாங்கள் மலிவாக தருவோம்.
அதை விட நிறைய இங்கே பணியாளர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன் பதினெட்டு பணியாளர்கள், இருபது பதினைந்து கிட்டே இருக்கிறார்கள் போல. நம்ம ஓ ஓ இலகுவாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் குளிரூட்டப்பட்ட அறையினுள் நீங்கள் பார்த்து எடுக்கலாம் என்பதையும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ எங்களோட மக்க துணிக்கடையும் இருக்குதானே, துணிக்கடை, ஆற ஷூ கடை.
அதை விட உரிமையாளர் அவர்கள் உங்களை அன்போடு அழைத்து காத்திருக்கிறார். எல்லாரும் உங்களை பார்ப்பதற்கு இங்கே இன்று மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். வந்து உண்மையில் பெற்றுக்கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா? இந்த கடையில் என்ன விஷயங்கள் இருக்குது? இந்தியாவில் இருந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட உடை உடுப்புடவைகள் எல்லாம் இருக்கிறது.
ஆ அதாவது இப்போ இது இந்தியாவில் வெளியாகிற ஐட்டங்கள் நாங்கள் உடனே வந்துட்டு அதை இங்கே ஸ்ரீலங்காவுக்கு வர வச்சுடுவோம். எங்களை அங்கே இந்தியாவிலேருந்து அனுப்பிவிடுவாங்க. நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிற நீங்கள் நேரடியாக கொண்டு வரதால எங்கள்கிட்ட ஒரு பர்சன்டேஜை வச்சு நாங்கள் ஆட்களுக்கு கஸ்டமருக்கு கொடுப்போம்.
அதால்
அப்போ இனி வந்து நாங்கள் டிக்கெட் செலவழித்து இந்தியா கொடுப்பு எடுக்க போக தேவையில்லை இல்லையா?
அப்படி இல்லை, போகிற ஆட்கள் போயிட்டு தான் இருக்கிறாங்க. நாங்களும் மலிவாக கொடுப்போம்.
இல்லை, மலிவாக எடுக்கலாம். நிச்சயமாக நான் பாடியாக சொன்னேன்.
இந்தியாவில் ஹோல்சேல் எடுக்கக்குள்ளே தான் குறைய, போனால் இனி எல்லாருக்கும் ஒரு விலை தான் போடுவாங்க.
ஓ ஓ ஓ ஓ இல்லை இல்லை, இந்தியாவில் எல்லாம் பார்த்தேன் நான்.
எம்ஆர்பி
அதை விட இங்கே சில கடைகளில் மலிவு மாதிரி தான் கிடக்கு. இங்கே உங்களோட கடையில எல்லாம் நிறைய மலிவாக இன்றைக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு நல்ல சாரி இருக்குது.
சாரி நான் தௌசண்டுக்கு போட்டிருக்கேன் இன்றைய நாள் ஆஃபர்.
ஓ அதை இப்போ அதே சாரி வெளிக்கடைகளில் வந்து சில வேளையில் நான் நான் எடுக்கும் பொழுது கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் ரூபா போடுறதெல்லாம் இங்கே மலிவாக இருக்குது நிறைய.
இன்றைக்கு நிறைய ஆஃபரில் இன்றைக்கு சாரி ஒன்று கொண்டு ஆஃபர் கழிவு இல்லை. ஒன்று நல்ல இப்போ ஐயாயிரம் ரூபாய் சாரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அந்த ஆஃபர் தொங்க விட்டுருக்கோம்.
ம் ம் ம்
அது இப்போ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுவாய்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கே கொடுக்குற மாதிரி
ஓ ஓ ஓ நிச்சயமாக உறவுகளே, இந்த அரிய சந்தர்ப்பத்தை நீங்கள் நழுவ விடாதீர்கள். உடனடியாக வாருங்கள். உங்களுக்கான உடுப்புடவைகள் வருகின்ற தைத்திருநாளை கூட நீங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். ஆயிரம் ரூபான்றது ஒரு கறி வாங்க கூட காணாதான். நான் உங்களுக்கு ஒரு சாரியை, புதுச்சாரி, சிறப்பான சாரி அதுவும் கிடைக்கப் போகிறது.
சாரி சாரி. ம்
மகிழ்ச்சியான செய்தி. வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
இப்போ காசு வைக்கிறத விட ஒரு சாரியை கொடுத்தா பெருமதி.
நிச்சயமா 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 நிச்சயமா.
அதால் நாங்கள் தௌசண்டுக்கு என்ன செய்வோம், சாரி கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ம் ம் ஓ ஓ நல்ல விஷயம்.
ம்
வாழ்த்துக்கள் உங்களுடைய பணியாளர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும். இன்றைய இந்த கடை திறப்பு விழாவிலே நாங்களும் திறப்பு விழாவிலே வாழ்த்திக் கொள்கின்றோம்.
உங்களுக்கும் நன்றி. எங்களை வந்து எங்களை வந்து கஷ்டம் நாங்கள் உங்களுக்கு இன்விடேஷன் தந்ததுக்கு வந்து இவ்வளோ சிறப்பாக செஞ்சதுக்கு நன்றி உங்களுக்கும்.
மிக்க நன்றி. கலை தரிசனத்தை ஊடாக உலகம் பூராவும் சொந்தங்கள் இருக்கிறார்கள்.
ம்
அனைத்து உறவுகளும் பார்ப்பார்கள், உங்களோடு தொடர்பு கொள்வார்கள். நாங்கள் கீழே தொலைபேசி இலக்கத்தை தருகின்றோம் உறவுகளே. அதனூடாக நீங்கள் வெளிநாடுகளில் இருந்தாலும் இவர் ம்
அடுத்தது எங்களோட குரூப் ஒன்று இருக்குது. அதில் நாங்கள் அந்த எங்களோட குரூப் உங்களோட நம்பரை தருவோம், அதை போட்டு விடுங்க குரூப்பில். இதை அதில் இருந்து தொடர்பு கொள்கிறாங்க, நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்வோம்.
ஆ
அதில் ஆஃபர் ப்ரைஸ்கள் போடுவோம்.
ஆ ஆ ஆ
இப்போ ஒரு நாள் கிழமையில் ஒரு நாள் ஸ்பெஷல் ஆஃபர்னு கொடுப்போம்.
ம் ம் நிச்சயமாக அந்த நம்பர் எல்லாத்தையும் நான் கீழே தருகின்றேன் உறவுகளை.
அப்படி அதில் வச்சுக்கிறோம்.
நீங்கள் அதை பார்த்து அந்த குரூப்பில் ஆட் பண்ணிக்கொள்ளுங்கள். அந்த ஆஃபர் ப்ரைஸ் எப்பொழுது கிடைக்கிறதோ அன்றைய நாளை த மகிழ்ச்சியாக வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றும் தொடர்ச்சியாக நாங்கள் நிறைய வீடியோ தொடர்ச்சியாக தரப்போகிறோம். இன்று வருகை தந்த அனைத்து உறவுகளையும் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். Part one, part two, part three என தொடர்ச்சி தொடர்ச்சியாக எங்களுடைய கலை தரிசனத்தில் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நாங்கள் ஆறா கடையை பற்றி நாங்கள் தர இருக்கின்றோம். நன்றி அண்ணா, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, வணக்கம்.
ஹாய் வணக்கம்.
வணக்கம்.
எப்போ வந்த கடைக்கு?
நேத்தான்
எப்போ ஓடுற? ஓட மாட்டீங்க. என்ன ப்ரைஸ் போகுது சட்டை ஷர்ட்டு?
ப்ரைஸ் மிஸ் உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் போடும்.
ஆ
த்ரீ ஃபிஃப்டி, மூண்டா மூணு ஐநூறு.
என்ன இண்டை குறைவுன்றாங்களோ, நீங்கள் கூட சொல்கிறாங்களே.
குறைச்சி போடுங்க மிஸ், உங்களுக்கு இல்லை.
வேறு செக் வேறு கலரில் இல்லையா?
இப்போ
இதை எடுங்க பாப்பா. சும்மா சாம்பிளுக்கு இதுக்கு தான் எடுக்கிறீங்களா?
ஓ
இதெல்லாம் கோடா?
இந்த கலர் ஷர்ட் இருக்குது. ஓ கோடு.
இங்கே கொஞ்சம் மடிக்க வேண்டி வரும்.
ஓ பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இந்த இந்த டிஸ் இதுவும் நல்லா இருக்கும். இது நல்ல கலெக்ஷன் தான். இது அந்த லைட் கலர் ஜீன்ஸுக்கு போட நல்லா சூட்டபுளாக இருக்கும்.
ஓகே ஆகுதா தெரியல, மாற்றலாமா திருப்பி?
ஓ மாற்றலாம்.
ப்ரைஸ் இதுவும் அதே விலை தானா?
ஓ மிஸ், டிஸ்கவுண்ட் இருக்குது, கழிச்சு போடுவோம்.
ம் ம் இதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கா? இதுக்கு இல்லையா?
ஓ எல்லாத்துக்கும் இருக்குது.
எல்லாத்துக்கும் இருக்கு.
ஓ நீங்கள் எடுக்கிற எல்லா சகலத்துக்கும் இருக்குது டிஸ்கவுண்ட்.
உங்களுக்கு தான் கஷ்டம். இப்போ எல்லாத்தையும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் கஷ்டம், நான் பார்த்து சொல்கிறேன்.
அது பிரச்சனை இல்லை, எங்கள் எங்களை வேலை காட்டுது.
ஓகே, இது கொஞ்சம் பிடிச்சது தான்.
ஓ அது எக்ஸாம் எடுத்துகிட்டு போவோம், மாற்றுவோம், பிரச்சனை இல்லை.
ஆ மாத்தாட்டி திருப்பி தந்தா ஓகேயா?
ஓ பிடிச்சி எடுத்துகிட்டு போவோம். ஓகே
ம் சரி, இதே மடியுங்க.
ஓகே,
மூணு ஷர்ட்டுக்கும் என்ன போட போகிறேன்னு பார்ப்பேன்.
அதை எடு அதை எடுப்பேன் மிஸ்.
எது வேணாமண்ணா? ஐயையோ, அவ்வளோ மேகானம்.
போதுமா? சாரின்னு பார்ப்போம். பென் மிஸ் பார்ப்போம்.
என்ன ப்ரைஸில் சார் இதுவெல்லாம் வந்திருக்கு?
இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது சாரம்.
இன்றைய விலை ஆயிரம் ரூபாயா?
ஓ வளமே ஆயிரத்தி ஐநூறு கொடுக்குறேன், இன்றைக்கி ஆயிரம்.
ஆ ஜீன்ஸ் எல்லாம் தொங்கல் விலை இப்போ என்ன விலையில் போகுது இன்றைக்கு?
ஜீன்ஸ் எல்லாம் ஓ, முதல் வந்து மூவாயிரத்தி ஐநூறு விற்றோம், இப்போ மூவாயிரத்தி இருநூறு மூவாயிரத்தி முந்நூறு போகுது.
எல்லாம் டெனிம் தானே?
ஓ சோக்கோ டெனிம் இருக்குது.
டெனிம் பாவாடை வந்து இல்லையா?
டெனிம் பாவாடை ஓ நல்ல கலெக்ஷன்ஸ்.
இனிதான்.
ஜீன்ஸ் ஸ்டேஜ் ஜீன்ஸ் இருக்குது.
ஓகே,
மூவாயிரத்தி முந்நூறு நாலாயிரம் விலைக்கு இருக்குது. டெனிம் எல்லாம் மூவாயிரத்தி முந்நூறுரூவா அந்த விலைக்கு இருக்குது. நல்ல டிஸ்கவுண்ட் இல்லை. எமரல் ஷர்ட் நல்ல கலர் ஷர்ட் இருக்குது.
கடை வளர வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
சரியா? ஓகே, திருமாட்டினம். இது வேறு கடையால இருந்து எப்போ மாற்றினீங்க?
நாங்கள் இன்றைக்கு தான் ஓப்பன் பண்ணோம்.
இதில் இருந்தால் இதை எங்கே கொண்டு போயிட்டீங்க?
இதுலேருந்து இதுலேருந்து அடுத்து ஓ அது அடுத்து பக்கத்து கடையில் சேஞ்ச் பண்ணியிருக்கு.
இதில் பாட்டா கடை இருந்ததில்ல? அப்படி என்னென்ன ஐட்டங்கள் வந்திருக்கு?
எங்கள்கிட்ட சாரி, சல்வார், சே ஜீன்ஸ், டெனிமா சாரி ஐட்டம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு சாய்ஸ் பண்ணக்கூடிய அனைத்து வாயமும் இருக்குது.
பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் இங்கே எடுக்கணும்
எங்கே இருக்கும்.
இது ஓப்பனுக்கு இந்தியாவிலேருந்து.
ம் இது இது தனி இந்தியன் சைனா இந்த ஐட்டங்கள் டிரெக்டாக வந்து நாங்கள் இந்தியாவிலேருந்து ஆர்டர் எடுத்து கொண்டு வர்றது.
இப்போ இன்றைக்கு. ஆ ரேட்டாக வருதா இங்கே?
ஓ டேரெக்டாக வருது.
ஆ
ஓ
வளர்ச்சி என்ன?
ஓ
இப்போ இனி அங்கால கொழும்புக்கெல்லாம் போக தேவையில்லை.
ஓ கொழம்பு டேரெக்டாக பஸ் போயிட்டு கொண்டு வர்றது
இல்லை, நாங்களே உடுப்பு எடுக்கிறது கொழும்புக்கு போக தேவையில்லை.
தேவையில்லை. உங்களுக்கு பக்கத்தில் உங்களுக்கு ச நான் சாரி ஆஃபர் போட்டிருக்கோம். தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
ஆ எல்லாம் போட்டிருக்கிறீங்களா?
ஃபிக்ஸட் ப்ரைஸ்
ஓ ஆஃபர் போட்டிருக்கு.
ஃபிக்ஸட் ப்ரைஸ்
ஓ உங்களுக்கு கல்யாணத்துக்கு பட்டு சாரிலேருந்து கூரையில் சகலம் லேஹங்கா எல்லாமே இருக்குது.
ஃபங்க்ஷனுக்குரிய சாரி எல்லாம் இருக்குது.
ஆ
ம்
எல்லாம் சேல் போட்டுருக்கோம்.
ஆ இல்லை, அதுவும் சேல்ஸ் தான் போட்டிருக்கா?
ஓ
ஆ
இன்றைக்கி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம்.
நாங்கள் இப்படியெல்லாம் காசு கொண்டு வந்திருக்கோம், இப்படி கொண்டுறோம்.
உங்களுக்கு உங்களுக்கு இப்படி தான் எல்லா இடமும் இருக்குது.
இப்படி இருந்தே இப்படி வந்து
நீங்கள் இப்படினாலும் இப்படினாலும் எங்களுக்கு சகல விலைக்கும் இருக்குது.
ஆ அப்படியா,
ஓ ஓ நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
வாழ்த்துக்கள்.
முதல் இப்படி இருந்து இப்போ இப்படி வந்துட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு
அப்போ இந்த கடை அங்கே அதுவும் நடக்குதா கடை?
அதுவும் அதுவும் நடந்து கொண்டு நேற்று அது வந்து நேற்று ஓப்பன் பண்ணது. ஓ ஓப்பன் பண்ணியாச்சு.
அதுவும் ஓப்பன் பண்ணிட்டீங்க. அங்கே யார் இருக்கிற?
அங்கே வந்து பொஸ்ஸில் தம்பி இருக்கான்.
என்ன இந்தியன்ஸாக அங்கே மருதலா வாட்டாக்கள் எல்லாம்?
எல்லாம் இந்தியன், எல்லாம் இந்தியன்.
அப்போ நீ குறைஞ்ச விலைக்கு எடுக்கலாம்.
ஓ
ஆரம்பத்திலேயே அப்படி ஒரு குறைஞ்ச விலையில் எடுத்து நாங்கள் தொடர்ந்து எடுக்கலாம்னு சொல்கிறீங்க.
குறைஞ்ச ஓ இப்போ தொடர்ந்து எடுக்கலாம். உங்களுக்கு இப்போ வந்து முதல்ல இருந்தோட இப்போ கொஞ்சம் விலை ப்ரைஸ் கொஞ்சம் குறைவாக சீப்பாக உங்களுக்கு தரப்படும் கஸ்டமருக்கு.
அப்போ நாங்கள் எங்களோட எங்களோட கொண்டாட்டங்கள் அதிலுக்கும் உங்களோட தொகையாக எடுக்க நல்ல சீப்பராக எடுக்கலாம்.
ஓ எங்களோட கடைக்கு நல்லா சீப்பாக வழங்கும். ஓ ஓ ஓ
Thank you.
Okay வணக்கம்.
ம் சரி, இதாக அடிச்சு நாங்கள் செட்டு ரைட்.
ஓகே ஓகே.
பேக் தர மாட்டீங்களா? ஆ அங்கே இருக்கா? சரி போடுங்க.
வேறு அவ்வளோதான் டீச்சர்.
இது இது எவ்வளோ வந்து சின்ன வில்லா தந்தாலும் சரி, பெரிய வில்லா தந்தாலும் சரி, மிச்சமெல்லாம் உங்களை பொறுத்து தான்.
சின்ன பில் தான் வந்துருக்கு டீச்சர். அது சரி.
ஆ ஆ ஓ ஓ ஓ மட்டமாக போடுறதுக்கு சேர்ந்து அதை அதிலே முறை கொஞ்சம் காசை பிடிக்கிறீங்க என்ன?
ஷோர்ட் தானே டீச்சர்? ஷோர்ட் கவுனா? இல்லை டீச்சர், குறை குறைச்சி தான் டீச்சர் ஓட்டுறீ.
நீங்கள் மலிவாக கொடுக்குறீங்கன்னால வந்தோம் நாங்கள். நீங்கள் இப்படி நல்ல விலை நல்ல விலையில அடிக்கிற விலையை போட்டால் ஆறு வருவான்.
இல்லை டீச்சர், நல்ல நல்ல விலை தான் டீச்சர். இந்தியன் ஷர்ட்டெல்லாம் இந் இந்தி இந்தியன் ஷர்ட்டெல்லாம் டீச்சர் நல்ல
அதில் இருக்கிற வில்லை தானே போடுறீங்க.
இல்லை டீச்சர், கழிச்சு தான் டீச்சர் போடுறேன்.
குறைச்சி போட்டால் தான் பாஞ்சு வருவாங்களே எல்லாருமே.
என்ன நிறைய நிறைய கழிச்சு தான் டீச்சர் போடுறேன். அப்பா டீச்சர் திருப்பி திருப்பி வரணுமே.
அப்படியே பில் பார்ப்பாங்களா வழியில்?
ஓ கட்டாயம்
ஆ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். குறையண்டா தான் இதில் போய் நான் ஓடி வந்தேன். நான் இங்கே மலிவு விற்பனைண்டாங்க. இதுகள் எல்லாம் எடுத்து காட்ட போகிறீங்க.
எல்லாம் நம்ம மடிவு தான் டீச்சர். சாரி எல்லாம் நல்லா குறைய வந்துருக்கு டீச்சர். ஆயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, எண்ணூறுரூவாய்க்கெல்லாம் சாரி வந்துருக்கு டீச்சர்.
ஆ அப்புறம் முப்பது நாற்பது சாரி எடுப்போமா?
ஓ எத்தனை நான் தரலாம் டீச்சர்.
சரி பார்ப்போம்மா.
ஓடர் சாரி எல்லாம் இருந்தால் செட் பண்ணி தாங்க டீச்சர்.
இதை பார்க்காம காட்டாடாப்பா வீடியோவுக்கு. நீங்கள் பார்க்க பயங்கர விலை போட்டிருக்கிறீங்க போல எனக்கு பார்க்க.
இல்லை டீச்சர், எல்லாம் குறைச்சி குறைச்சி போட்டு டீச்சர்.
ம்
நீங்கள் எழுதியே விடலே டீச்சர், எல்லாம் கழிச்சு கழிச்சு.
இதை வெட்டுங்க பாப்பா, எவ்வளோ கிடக்குன்னு தெரியல.
எவ்வளோ டீச்சர் டீ கொட்டி பார்த்தா தான் எவ்வளோ வட்டு
வெட்டுது எவ்வளோ கிடக்குன்னு தெரியா? என்னோட பார்க்குற பார்க்கல ஒரு மூ ஆ ம் காசு வெட்டுவான்.
பார்க்கல டீச்சர். ஐயாயிரத்து வட்டி பார்க்கையா? ஐயாயிரத்து.
பொறுங்க பொறுங்க, ரெண்டு மூணு தரம் போட்டால் காசு வெட்டி விட்டுருவான்.
ம்
என்ன ஒரு மூவாயிரம் ரூபா போடுங்க பாப்போம், எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம்.
வாங்க. மூவாயிரம் வட்டு போடுவீங்க.
வெட்டுப்படுது வெட்டுப்படுதா?
ஓ ஓ கிடக்கு.
அப்போ கிடக்கு என்ன? ஆ சரி.
இன்னும் மட்டுயா?
இல்லை இல்லை வேணாம். சென்ட்டுக்கு சொன்னவொன்னு எடுக்க மறந்துட்டு பார்த்தீங்க.
சின்ன தரவா டீச்சர்?
ஆ எவ்வளோ தரச்சு நீங்கள்?
சின்ன தரவா? ஐயாயிரத்தி இருநூறு.
ஐயாயிரம் ரூபா. இருநூற்றி சொச்சு ரூபா கழியுங்கோ.
ம் சரி டீச்சர்.
சரியா?
சரி.
ம்
என்ன டீச்சர் ஓப்பன் பண்ணி வந்து கிஃப்ட் உண்டா?
சென்டு சென் ஆ அப்படிலாம் கொடுக்குறீங்களா?
ஓ டீச்சர்,
அப்பா நான் இதை எதிர்பார்க்கலையே.
சின்ன கிஃப்ட் உண்டா டீச்சர்?
ஆ ஆ சென்டொண்டு எடுக்கணும்.
வாங்களா. வேறு என்ன டீச்சர் எடுக்கணும்? என்ன ஒன்று தரவா டீச்சர்? பொக்கொண்டு தரவா?
அம்மாட்டி அவனுக்கு தானா?
பொக்கொண்டு தரவா டீச்சர்?
அவனுக்கு தானா?
பொக் தான் எடுப்பார்.
என்ன ப்ரைஸ்?
ப்ரைஸ் டீச்சர்
ஆயிரம் ரூபாய்க்கு தாங்க. அதை விட கூட தராதே.
ஆயிரத்தி இருநூறுவாண்டு வாங்க, உங்களுக்காண்டி தான். மஞ்சள் நல்ல வாசம். சரி டீச்சர்,
கத்துறான்னு தெரியாதா?
இதை நான் மாற்ற சொல்லுங்கள். ஃப்ளவர் செட் ஆகலாட்டி மாற்ற சொல்லுங்கள் டீச்சர்.
ம்
சரி டீச்சர்.
இது என்னுடைய அன்பளிப்பு கடத்தர போலாவுக்கு.
வணக்கம் டீச்சர், இன்றைக்கு ஆரா கடையினுடைய திறப்பு விழாக்கு வந்திருக்கிறீங்கள். எப்படி நிறைய உடுப்பெல்லாம் எடுத்தீங்களா?
ஏலக்கூடிய அளவுக்கு எடுத்தோம். ஆனால் மலிஞ்ச விலையிலெல்லாம் போடுறாங்க இன்றைக்கு.
அப்படியா?
வெளியில் சனத்துக்கு சொல்லி உண்மையாக கொண்டு வந்து விடணும் சனத்தை.
நிச்சயமா நிச்சயமா. ஆரா கடை புதிய கடை முல்லைத்தீவிலே திறக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாரும் இங்கே வந்தால் அனைத்து விதமான உடுப்புகள் உங்களுக்கு தேவையான ஆ
சகலதும் வந்திருக்கு. இப்போ முழு ஐட்டமும் வந்திருக்குது.
முழு ஐட்டம் இருக்குது. அப்போ நாங்கள் தூரங்களுக்கு போக தேவையில்லை. நீ
இனி தூர பயணத்தை நிப்பாட்ட வேண்டியா.
நிப்பாட்டினா எங்களுக்கு எல்லாமே லாபம் தான். நல்ல விஷயம். வாழ்த்துக்கள் முல்லை வாழ் மக்களே, உலக வாழ் மக்களே. டீச்சர் எடுத்திருக்கிறா, அப்போ இனி நாங்கள் பயப்பட தேவையில்லை. முல்லைத்தீவில் நாங்கள் நிறைய எடுக்கலாம்.
பயப்படாமல் எடுங்க, பயப்படாமல் எடுங்க, பயப்படாமல் எடுங்க.
நன்றி டீச்சர், நன்றி உங்கள் வருகை.
நன்றி நன்றி.